இந்த ALP குடும்பத்துக்குள்ளே நான் வந்ததே வந்து ஒரு பெரிய அதிசயம்னு தான் நான் சொல்லணும். பாரம்பரிய ஜோதிடத்தில் வந்து என்னுடைய கேள்வி வந்து கரண்ட் இப்போ இருக்கிற என்னுடைய அந்த தொழில் வாழ்க்கையை பற்றின கேள்வி இருந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கு எனக்கு கிடைச்ச பதில் வந்து இப்போது தசாபுக்தி நல்லா இருக்குது அப்படின்றது தான் இருந்தது. பட் ஆக்சுவலாக அப்படி இல்லைன்னு சொல்லும்போது எனக்கு அந்த கேள்வி இருந்துக்கிட்டே இருந்தபோது எதேச்சையாக வந்து நடிகர் ராஜேஷோடைய அந்த மீட்டிங் மீட்டிங் சீரீஸ் வந்து வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தேன். அதில் இந்த டாக்டர் Podhuvudaimoorthy ஐயாவுடைய ஒரு பேட்டியை நான் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதில் எனக்கு வந்து ஒரு ஆன்சர் கிடைக்குன்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது. கிளாஸ் நடத்துகிறாருன்னு சொல்லும்போது அதுவும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. ALP பேசிக் கிளாஸ் வந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எண்டில் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதில் ஜாயின் பண்ணேன். பேசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணி ஒரு பத்து நாள்லேயே வந்து என்னுடைய கேள்விக்கு ஆன்சர் வந்து ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து கிடச்சிது. அது எனக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷம்னு சொல்லிக்கலாம், வந்து ஒரு நன்றியான ஒரு அனுபவம்னு சொல்லிக்கலாம். இதை ஃபர்தராக நம்ம வந்து எப்படி கற்றுக்கிறது, மற்றவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறது அப்படின்ற ஐடியாவில் பார்க்கும்போது அந்த பேசிக் கிளாஸ்லேயே வந்து அந்த ஒரு லக்னத்துக்கு உண்டான பலன்களை வந்து எப்படி ஈஸியாக வந்து எடுக்கிறது அப்படின்றத அந்த பேசிக் கிளாஸில் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள், குருமார்கள், டாக்டர் பொதுமுடு Podhuvudaimoorthy சார், இவங்களுடைய எல்லாருடைய பங்களிப்பும் வந்து ரொம்ப அபாரமானது. எனக்கு இதுக்கு முன்னாடி Astrology அந்த மாதிரி விஷயங்களில் வந்து நம்பிக்கையும் கிடையாது, அதை பற்றின ஒரு பெரிய அபிப்பிராயமும் கிடையாது. இந்த ஏஎல்பிக்குள்ளே வந்ததுனால நிறைய ஆச்சரியங்கள் நாளுக்கு நாள் வந்து கூடிக்கிட்டே இருந்தது. என்னுடைய வாழ்க்கைக்கு வந்து அந்த ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் பொருத்தி பார்க்கும்போது கிடைத்த நிதர்சனமான ஆச்சரியங்கள் வந்து ரொம்ப அதிகம்.